ஆசிரியர்களுக்கான முறையற்ற இடமாற்றத்தை கண்டித்து போராட்டம் ஒன்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் இடம்பெற்றிருந்தது யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள முன்பாக குறித்த போராட்டமானது ஆசிரியர்கள் வடக்குமாக ஆளுநரை சந்திப்பதற்கான நேரத்தை வினாமிய போதும் ஆளுநர் தரப்பிலிருந்து எதுவிதமான பதில்களும் வழங்கப்படவில்லை இதனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஆளுநர் செயலகத்துக்கு உச்செல்லாம் உட்பட்ட போது பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டது ஏமாற்றே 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 ஏமா உன்ராஜகத்தை நிறுத்து ஜேவிரா அரச திவளங்கிய வாக்குருதிக்கே நிந்துவரை ஏத்தி வளங்கியமா ஏத்தி வளங்கிய வாக்குருயலுக்கு நிந்துவரை மக்கள் பிரதிநிதிக்கு வளங்கிய வாக்குருதிக்கே மக்கள் பிரதிநிதிக்கு வளங்கிய வாக்குருதிக்கே நிந்துவரை எங்கள் மக்கள் பிரதிக்கு வளங்கிய வாக்குருதிக்கே அண்ணன்களே நிறுத்து அரசியல் நிறுத்து நிருத்தே

नमे मेट कंदा आहिनि அரசேபிபி அரசு அடக்குமுறைகளுக்கு அடிமையாக පස් මහිල න්න ඔබත්තුමට අවස්තාව කරන්නට පන්ත නගලන්න සහතත් චල්පත් දෙන්නේ න්නනේ දුන්න න්න මම තම ගනාට දහැ දෙන්න එතුම කියන පටවිද කියන්න ඔයාල්ල කියන්න අඔවත් අාව දුන්න ඒේකයි නකත් ට කර කියන්න ඉට පතුමල් නිස සගොර පට මමන பதுகோரு பதுகோரு கணக்கப்படுத்தாதே ஆசிரியர்களை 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 ஆசிரியர்களே போதென்ற ஆசிரியர்களின் கேள்வி குடும்பங்களை

ආඩු රතුමා දෙ අමාත්‍යන්ස අදල් දෙයකනකමීටනයක් ෝගනැ කරල තියෙනවා අධ්‍යාපන ඒකන යා ඒත් එකකින් කතාගරලා ඒ ඊට පස්සේ ඔබ තුමාල්ලට පීන්දුවත් ද අද කෝල් කරලා තියෙන අද දෙකට උචරදු කර කිවල නැද මෙමයි මත තියනෙ සැල් කාරගගේ ඔබ්‍යයක් ඔබතුමාලා කියවපේ මන් හට ගෙන්දුව. දුකාර තුමා ක පුතුමාලට කිය අඩුකාරතුම පසි්ි උත්තයක් දනවාදකට ලකන් තුමත්කින් කතාගරලා. ඒ ඒට පස්සේ ගන්නදී සිදියනක පතුමාල ි කියන්න මට දන්නේ නමුත් ඒ පෙරේදත් නගල්ලු කතාග. ඒයේ දවසම ගරවය ම උද්ගෝෂණක සත්ත පහක දෙයක් කරනෑම ම විල් ම නියල් සන්ද ේජල් නියා සදටිය ආන්ඩුකාරය වෙලා චල්සිදිය ආ්ඩුකාරය වෙලා. ෙන් රාගවල් නිටිය පිකොට දැම ක්කම අ්ඩු කරම ියම ෘ්ි කතාදර ම බර න්න ඒ මංම චාන්සකක් පෙරේදත් අරන්දුන්නා. ී ජිල්ල කතා කර ඉති අදත් මං ඔපතුමා වෙනුවෙන් ගිය ඉිල්ල ඇහවා ඔබත් මදක්න හෝ ිල්ල කතා කර ලුගාන්තු ම හිසිය ඇතුු ල කතා කරා. කයා කියනවා මේක උපතරයක්දෙනවා ඒකම්තුමායනවා ේකන්තුමා පමලෙකට කතා කර. පස්සේ එයා සාකච්ඡා කරලා ஈட்டமாக செய்யா දෙනවා කියලා. மேக தீர்வு என்ன இப்ப இப்போ கவனம் சொல்லிருக்கிறது வந்து ரெண்டு மணிக்கு கல்வி கல்வி சம்பந்தமாக இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் கொண்டு வந்து பேசி எங்களுக்கு ஒரு தீர்வு முடிவுன்னு தார

ඒෙල මුොද නාලුම් ගලුක චන්සේක න්තදානේ මුණු පේරුම්ගේ අබ මා අන්ි පේ ක තන් න අ පො ල්ල පේටි ර ා ද ේතුම් නා සපොට් පපුරිතාා එගට වේ ල්ල නට ේ කොට ඉවරු බදේගද වන් නාන්තේරු ය නානුම් ඉවර්දයරු බල න න හ වන්න තල්ලායින්න අපි ඉන්න්නවාමද අපි අන්න යෑම න්න කිවත් පියන්න. ම වන මේ පාසිසේ පොලිය මැදක්ීමමින් තොර ස ඒක දන ගන්්ඩුවන හ ඒක මගේ ලක්්යිමට බෙබහම්තරවාන්තන් ආන්ඩුවක් ලැක්්ජයි පොනිසේදාාව මවා කරනෙ අවි ගරුවරුව හ අට පෙර ල තන ු තා රන වරම හ ර ො ොල්ාල් කරවන. මට කියපු දේමක් ඇවිල්ල කිවවා මට මේක මතියක්ත්වීමක් වැඩන්නයි නමුත් සම්බන්ධි කරණයක් කර නිලතරී සම්බන්ධ වෙඩඕන.

இருபத்தி மூணு பேர் ஆசிரியர் அதிபர்கள் இப்ப மடமாகாணத்தில் மடமாகாண ஆசிரியர்கள் இடமாற்றம் சம்பந்தமாக மூணு நாளா தொடர்ச்சியா ஒரு போராட்டம் நடக்குது ஆனாலும் இந்த ஆளுநருக்கு அது சம்பந்தமாக பேசுறதுக்கு அவர் வந்து தயங்குறாரு ஏன் அது இது வந்து இப்ப தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் மக்கள் பிரதிநிதிகள் அரசாங்கத்தை சொல்றாங்க ஆனால் மக்களின் பிரச்சனையை கொண்டு வந்து பேசக்குள்ள பேசுறதுக்கு இந்த ஆளுநருக்கு வந்து இந்த எந்த வரைக்கும் தகுதி இல்லாத மாதிரி தான் செய்கிறார் இது யார் நாங்க நாங்கள் கேட்குறோம் அதுதான் நாங்கள் வந்து மேஜர் ஜெனரலா சந்திரசீரி இருந்தார் இதில் வந்து ஜீவன் தியாக ராஜா இருந்தாலும் சுரேஷ் ராகவன் இருந்தாலும் இருந்தது அதோட எங்களுக்கு ரெஜினால் குரே இருந்தது அதோட சார் பிஎஸ்எம் சார்ஸ் பல ஆளுநர்கள் இருந்தாங்க நாங்கள் எல்லா ஆளுநரும் இங்கே போராட்டம் எடுத்து நடந்தால் நாங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கூட பத்து நிமிஷம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு பேசி இவருக்கேன்னு அப்படி பேச இல்லாது இவர் இவருக்கு சரியானால்தான் இது இங்கே மாகாண சபை இல்லை மாகாண சபை உறுப்பினர்கள் இல்ல அப்ப உறுப்பினர் இல்லாத மாகாணத்துல ஆளுரா இருந்துகிட்டு சகலத்தை கையில வச்சுக்கிட்டு இப்படி செயல்பாடு செயல்படுறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் மாகாண சபை உறுப்பினர் தான் உறுப்பினராக பேசலாம் இது அப்படியும் இல்லை இதில் இதுல வந்து அரசியல் கட்சி அரசியல் பிரதிநிதியாக தான் இந்த ஆளுநர் வேலை செய்யறாரு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற செயல்பாடு இது நாங்க ஆசிரியர்கள் வந்து மூணாவது நாள் இது நேற்று முழு நாளும் இதுல இருந்தது ஆசிரியர்கள் ஒருத்தருடைய பேச இல்லை என்ன அதிகாரம் இது இவர் மக்கள் வாக்கால் வந்து ஒரு ஆளா இவர் செய்யறது வந்து எங்களுக்கு தெரியும் ஜேவிபிக்கு தேவையான கல்வி அரசியல் எதிர்க்கிறோம் இந்த செயல்பாடு முதலாவது என்ன பிரச்சனை இருந்தாலும் கூப்பிட்டு பேசுறது தான் முறை அப்படி இல்லாம இப்படி அதிகாரபூர்வமா இருக்கிறதுக்கு ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது அதை நாங்கள் கேட்கிறோம் இது இது ஒரு பெரிய ஒரு பிழையான செயல்பாடு இது ஏதாவது மக்கள் வந்து டீச்சர்ஸ்

தெரியும் ஆசிரியர் பற்றாக்குறை இலங்கையில இருக்குது நாப்பத்தாறாயிரம் வடமாகாணத்துல நாலாயிரம் ஆசிரியர் ஆசிரியர் வெட்டிடங்கள் இருக்குது அந்த வெட்டிடங்கள் அரசால் நிறைப்பாம இந்த ஆசிரியர்கள் நாற்பது ஐம்பது வயசுள்ள ஆசிரியர்களை வன்னிக்கு போக நாங்கள் நாங்க வந்து வண்ணில உள்ள மாணவர்களில் கிநொச்சில மாணவர்கள்டுக்காய் துணுக்காய் மற்றும் எல்லா கல்வி வலைங்களும் மாணவர்கள்ட்ட கல்வியை கல்வியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அவங்களுக்கு ஆசிரியர் கொடுக்க வேண்டும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்போ அதுக்கு வந்து ஆசிரியர் நியமனம் வழங்காம தான் இந்த செயல்பாடு நடக்குது எங்களுக்கு வடமாகாணத்தில் வேலை இல்லாத பட்டுதாரிகள் எவலபிள் இருக்கிறாங்க மாகாணத்துக்கு ஏழும் நியமனம் வழங்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதை கொடுக்காமல் அரசு ஐஎம்எஃப் கொள்கை ஐஎம்எஃப் தீர்மானம் படி அரசு ஊழியர்கள் எடுக்காம இருக்கிற ஆசிரியர்களை மாற்றாங்க நாங்கள் காண்றோம் தற்போது கிளிநொச்சியில் எழுபத்தஞ்சு ஆசிரியர்கள் எடுத்தால் அங்க ஆசிரியர்கள் பற்றாக்குறை எழுபத்தி அஞ்சு ஆசிரியர்கள் எடுத்து வேற இடங்களுக்கு போட போறாங்க என்ன செய் எதிர்பார்க்கிறாங்க இங்க வடக்குல கஷ்டப்பிரதேசம் சேவை செஞ்சவங்க வெளி மாகாணங்கள்ல சேவை செஞ்சவங்க பல பேரை திரும்பவும் அங்க அனுப்பி இருக்கிறாங்க அவங்களோட வயசும் கூட இப்ப அங்க வேலை செய்ய திரும்பி அனுப்புறாங்க எப்படி அசைகிறது அது அதுக்கு ஒரு ஒரு அப்படி செய்ய இயலாது நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் இதை தட்டி கேட்போம் நாங்கள் இன்னும் ரெண்டு மணி நேரம் நாங்கள் பொறுத்து பார்ப்போம் அதுக்கு பயந்து நாங்கள் இதில் வர முடிவோட நாங்கள் எங்க எங்கட தீர்மானத்தை நாங்கள் மாற்றுவோம் நாங்கள் நாங்கள் எங்கட தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம் நாங்கள் ஆசிரியர் சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் பல எடுத்து செயல்பட்ட ஒரு தொழிற்சங்கம் நாங்கள் இந்த ஆளுநருங்க சொல்லணும் நீங்கள் இப்போதான் வந்திருக்கிறீங்க நாங்கள் இதுக்கு வந்து ஆளுநர் கூட பேசியிருக்கிறோம் கல்வி அதிகாரிகளோட பேசுவோம் இந்த அதிகாரிகள் கூட நாங்கள் காண்றோம் இந்த இந்த அரசுக்கு தேவையான செயல்பாடு தான் இருக்கிறாங்க இது அதனால நாங்கள் சொல்கிறோம் வடமாகாணத்தில் இது மட்டும் இல்லை பல பிரச்சனை பாடசாலை மூன்று பிரச்சனைகளும் இருக்குது இன்னும் இன்னும் அதனால் நாங்கள் சொல்கிறோம் இந்த இடமாற்றம் சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு இறுக்கமான ஒரு முடிவு வர இல்லாட்டி எங்களிட செயல்பாடு முன்செயரம் அதோடு நாங்கள் சொல்கிறோம் மக்கள் பிரதிநிதி இல்லாத இந்த இந்த மாகாணத்தில் இருந்துக்கிட்டு இப்படி அராஜகம் பண்ணுறது நாங்கள் வண்ணை கண்டிக்கிறோம்ன்றதையும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்